சார், எனக்கு ஈசி ஏத்தணும்.
உங்க நம்பர் சொல்லுங்க மேடம்.
எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு.
இது கல்யாணம் ஆயிடுச்சா? அடா இருந்துட்டு போட்டு மேடம், நம்பர் சொல்லுங்க மேடம். ஓ ஆமா, எதுக்கு இப்ப இந்த பொம்பளை அடிச்சிட்டு போகுது? தெரியாம இங்க வண்டியை நிப்பாட்டிட்டேங்க. உடனே கடையை பார்த்துருச்சு. இன்னைக்கு ஏதாவது சொல்லி கூட்டு போல, அவ்வளோதான். ம் ஐடியா. ஏனூறு இங்கே யார் வேகமாக சாப்பிட்றான் பாப்போமா போட்டி.
ம் உங்கள் பாச்சானா இங்கே பலிக்காது, மெதுவாகவே சாப்பிடுங்க.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, நம்ம பர்ஸு காலி.
எங்களுடைய சப்ஸ்கிரைபருக்காக ஏதாவது பண்ணணும்னு ஒரு ஆசை, வேற ஒண்ணுமே இல்லைங்க. ஏதாவது ஒன்று பண்ணணும்னு ஆசை. அவங்க பார்க்கறது மூலமா எங்களுக்கு இன்கம் வருது. ஸோ பார்க்குறவங்களுக்கு ஒரு ஏதாவது கிடைக்கணுமே அப்படின்னு ஒரு சின்னதா ஒரு ஆசைங்க, வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. ஸோ அப்படி யோசிச்சு தான் இன்னைக்கு ஒரு சின்ன விஷயம் பண்ண போறோம். என்னன்னா ஒண்ணுமே இல்லைங்க, எங்களுக்கு நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுல அதிகமா பார்க்கறவங்க இருக்காங்க இல்லையா, அடுத்தது அவங்களுக்கு வந்து மாசம் மாசம் நாங்க ஈஸி ஏற்றி விடுவோங்க. ஒரு ஒரு மந்த்துக்கு தேவையான ஈஸி, அதாவது இரநூத்தி ஐம்பதா முந்நூறு என்னமோ நினைக்கிறேன். அந்த ஈஸி கண்டிப்பா நாங்க ஏற்றி விடுவோம்.
முழு வீடியோ ஃபேஸ்புக் யூடியூப் சேனலில்.